மேஷ ராசியை பொறுத்தவரையிலும் ராசிநாதன் சமசப்தமத்தில் இருக்கிறது பார்க்கறது விசேஷம். இதன் மூலியமாக உங்களுக்கு வந்து தீர்க்கமான சிந்தனை வரும். எல்லாவற்றிலும் வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எடுத்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இவ்வளவு நாளாக வந்து ஒரு பதட்டம், ஒரு சொணங்க, அதாவது ஒரு விஷயத்தில் வந்து எடுபடாத தன்மை இதெல்லாம் இருந்துட்டு இருந்தது. இப்போ பார்த்தாலே ஆனால் எடுத்த காரியங்களை நிச்சயமாக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் கவலைப்படவே தேவையில்லை. இந்த ஐப்பசி மாதம் பெரிய வெற்றியை உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கும். சரி, இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகத்தில் புதனோடு இருக்கார். அதனால் ஆறு ஏழு வலுப்பட்டு போகிறது. இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் உங்களுக்கு நிச்சயமாக புதிய வேலை கிடைக்கக்கூடிய பாக்கியமும், தொழிலில் புதிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும், தொழிலுக்காக புதிய கடன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வந்தே சேரும். அது தவிர பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் அதிபதி ஏழாம் இடத்துல இருந்து ஏழாம் அதிபதியோடு சேர்ந்து, அதாவது சூரியனும் சுக்கிரனும் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டங்களும் இருக்குது. அதனால் இதன் மூலியமாக பார்த்தோம்னா காதல் திருமணங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள், எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள், பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டங்களாக இந்த காலகட்டத்தில் அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் அதாவது பத்தாம் இடத்தை குரு பார்க்கறதுனால தொழிலில் பெரிய அபிவிருத்தி வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. வெளிநாடு வெளியூர் வெளிமாநிலம் போய் படிக்கணும்னு பார்க்குறவாளுக்கு கொஞ்சம் பின்னடைவு இருந்தாலும் வே வேலை நிமித்தமாக வெளிநாடு போகணும்னு பார்க்குறவாளுக்கு பெரிய ஏற்றம் இருக்கும். ஷேர் மார்க்கெட்டில் ஒரு புதிய ஒரு மாற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. உங்களுக்கு அது வந்து பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தந்தையின் உடல்நிலை நல்லபடியாக சீராக இருக்கும். தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த மேஷ ராசிக்காரர்களுக்கு தொண்ணூறு விழுக்காடு பெரிய ஏற்றமும் மாற்றமும் இந்த ஐப்பசி மாதத்தில் வந்தே சேரும். ரிஷபராசியை பொறுத்தவரையிலும் ஏற்றமான காலம். ராசிநாதன் அஞ்சாம் இடத்துல இருக்கார். ஒன்று அஞ்சு ஒம்பது வலுப்பெற்று போகிறது. ராசிநாதன் அஞ்சாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். ஒன்பதாம் அதிபதியும் பத்தாம் இடத்துல இருக்கார். நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். ஐந்தாம் அதிபதியும் பரிவர்த்தனை யோகத்தில் ஆட்சி பெற்று போகிறது பெரிய விசேஷம். இதனால் பணத்திற்கு பஞ்சம் இருக்காது. ஏன்னா லட்சுமி யோகம்னு சொல்லக்கூடியது இது. பணத்திற்கு பஞ்சம் இருக்காது. எப்பொழுதுமே பண வருமானம் அதிகமாக இருக்கும். எடுத்த காரியங்கள் நிச்சயமாக நிறைவேறும். தீர்க்கமான முடிவுகள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் இருக்கும். கூட்டு தொழிலில் புதிய கடன் வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் அதிகமாக பண்ணுவீங்க. புதிய வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்பு, தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. உங்களுடைய படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வெளிநாடு வெளியூர் வெளிமாநிலம் சென்று படிக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கும். அது தவிர பார்த்தாலேயானால் உங்களுக்கு வந்து புதிய கடன் அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. போட்டிகளில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிய வீடு அமையக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. மொத்தத்தில் இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு தொண்ணூற்றி ஐந்து விழுக்காடு நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் உங்கள் வாழ்வில் நிச்சயமாக மலரும். மிதுனத்தை பொறுத்தவரை ஏற்றமான காலம். இவ்வளோ நாளாக வந்து உடல்நல பிரச்சனை, எடுத்த ஒரு டெசிஷன் எடுக்க முடியாத நிலைமை, இதெல்லாம் இருந்துட்டு இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்களே ஆனால் குபேர யோகம் வரக்கூடிய வாய்ப்புகள், பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது, எடுத்த காரியங்கள் நிச்சயமாக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. மிதுன ராசிக்காரர்களுக்கு புதிய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கும். வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் சென்று படிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஏற்றமான காலமாக இருக்கும். குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. குடும்பத்தில் குதூகலம், குடும்பத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். பேச்சில் நல்ல ஒரு, அதாவது பேச்சினாலேயே அடுத்தவர்களை க கவர் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். அதாவது அவர் அடுத்தவர்களை இழுக்கக்கூடிய, வசீகரப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். இதை தவிர பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் அதிபதி அஞ்சாம் இடத்துல இருக்கிறதுனால குழந்தை பிராப்தியில் ஆண் மலட்டுத்தன்மை இருந்தது. ஆனால் இப்பொழுது அது போய் நல்லபடியாக உங்களுக்கு குழந்தை வாய்ப்புகள், குழந்தை பிறக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் பிஸ்னஸில் ஒரு பெரிய ஏற்றம் இருக்கும். ஏன்னா தொழிலில் வந்து ஒரு பெரிய மாற்றங்களும் ஏற்றங்களும் இருக்கக்கூடிய வாய்ப்பும், புதுசாக வந்து பிஸ்னஸ் இதுவெல்லாம் சைன் பண்ணக்கூடிய வாய்ப்புகளும் நிச்சயமாக உண்டு. மொத்தத்தில் இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு தொண்ணூறு விழுக்காடு மிகப்பெரிய ஏற்றமும் மாற்றமும் இந்த ஐப்பசி மாதம் விஸ்வாவசு வருஷத்தில் வரும்னு. இந்த கடகராசியை பொறுத்தவரையிலும் இவ்வளவு நாளாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் படிப்படியாக மறையத்தோடும். ஏன்னா ராசியில் குரு இருக்கிறதுனாலையும் வக்கரம் அதாவது அதிசாரம் பெற்று இருக்கிறதுனாலையும் தீர்க்கமான சிந்தனைகளும் எடுத்த முடிவுகளில் நிச்சயமாக நிற்கக்கூடிய காலகட்டமாக அமையும். முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியங்கள் நிச்சயமாக இருக்குது. புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. சுப கடன்கள் அமையக்கூடிய காலகட்டமாக இருக்கும். புதிய வேலை கிடைக்கும், வேலையில் ஏற்றம் கிடைக்கும். மூ அதாவது சீனியர்ஸ், அதாவது உங்களுடைய வேலையில் இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகள் மூலியமாக பாராட்டுதல்கள் பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய சுகம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. உங்களுக்கு பார்த்தீங்களேன்னா இளைய சகோதரர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. தாயின் மூலியமாக சொத்துக்கள் வரக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இவ்வளவும் இருந்தாலும் சனி பகவான் எட்டாம் இடத்தில் வக்கரகதியில் இருக்கிறதுனால சிறு சிறு இன்னல்களை கொடுப்பார். அதனால் கொஞ்சம் பொறுமையாக எந்த ஒரு விஷயத்திலையும் முடிவெடுக்கிறது நல்லது அப்படின்னும், உங்களுக்கு இந்த மாதம் எண்பத்தி ஐந்து விழுக்காடு நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அப்ப சிம்ம ராசியை பொறுத்தவரை ஏற்றமான காலம், முயற்சிகள் எல்லாமே வெற்றி வரக்கூடிய காலம்.
கவிஞர்கள், கலைஞர்களுக்கு அரசு சம்மா சன்மானங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அரசாங்கம், அரசியல், அதை தவிர வந்து ஹெச்ஆர் பொசிஷன், அட்மினிஸ்ட்ரேட்டிவ் இன்சார்ஜ் இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கொடுக்கக்கூடிய காலமாக இருக்கும். பேச்சில் நல்ல நெளிவு சுழிவு தெரிஞ்சு பேசி எல்லா வேலைகளையும் சாதித்து கொள்ளக்கூடிய காலகட்டமாக அமையும். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. எடுத்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேறக்கூடிய காலகட்டம். ஆண் மலட்டுத்தன்மை நீங்கி குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய காலகட்டமாக நிச்சயமாக அமையப்படுது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் இந்த காலகட்டத்தில் உடல் நிலையில் சற்று பின்னடைவு இருக்கும். ஏன்னா ராசியிலேயே கேது இருக்கிறதுனால சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டம். இருப்பினும் அந்த அளவுக்கு பெரிய பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா மூணாம் இடத்துல நீச்ச பங்கம் அடைகிறார். அதாவது சூரிய பகவான் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இளைய சகோதர சகோதரிகள் மூலியமாக நல்ல ஒரு வெற்றி செய்தி வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. அதை தவிர வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் சென்று படிக்கக்கூடிய பாக்கியங்கள் இந்த காலகட்டத்தில் உண்டு. தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக இருக்கும். இருப்பினும் பார்ட்னர்ஷிப் தொழிலில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. சமசப்தமத்தில் ராகுவும் சனியும் இருக்கிறதுனால சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. மொத்தத்தில் பார்க்கும்பொழுது இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு தொண்ணூறு விழுக்காடு நல்ல ஒரு ஏற்றம் இருந்தாலும் சமசப்தமத்தில் சனி பகவான் வக்கரகதியிலிருந்து உங்களின் உடல்நிலையில் சற்று பின்னடைவை ஏற்படுத்தக்கூடும். கன்னியாராசியை பொறுத்தவரை ஏற்றமான காலம். குருவே பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். இவ்வளோ நாளாக பணத்துக்கு தடங்கள் இருந்தாலும் இப்பொழுது பணம் அபரிமிதமாக வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சி இருக்கும். உடல் நலத்தில் ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தூக்கம் சற்று தடைபடும். ஏன்னா பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது தூக்கத்தை கெடுக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய முயற்சிகளில் சிறு சிறு பின்னடைவு இருந்தாலும் முயற்சிகள் மூலியமாக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தலையானால் ராசிநாதனுக்கு ப ராசிநாதனுடன் பன்னெண்டாம் அதிபதியும் சேர்ந்து ரெண்டாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். நீச்ச பங்க ராஜயோகம் அடையிறது. அதாவது சூரியனை பொறுத்தவரையிலும் ஏன்னா பரிவர்த்தனை யோகத்தில் சுக்கிரன் வந்துடுறாருங்க. அதனால் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கக்கூடிய காலகட்டம். உடல் நலத்தில் ஏற்றம் இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்கள் வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்களேயானால் உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றங்களும் இருக்கும். இருப்பினும் சில சில தேவையற்ற செலவுகள் வந்து போகும். அதனால் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது, செலவில் பார்த்து நடந்துக்கிறது ரொம்பவும் நல்லதுன்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது. உங்களுக்கு தொண்ணூற்றி ஐந்து விழுக்காடு இந்த மாதம் பெரிய மாற்றம் ஏற்படுத்தும். துளாராசியை பொறுத்தவரை ஏற்றமான காலம். உடல்நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். எடுத்த காரியங்கள் எல்லாமே நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் நினைத்த இடத்தில் நினைத்த நேரத்தில் நிச்சயமாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. மூத்த சகோதரி சகோதரர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். தொழிலில் அதீத லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு.
அந்த அதாவது நல்ல தூக்கம் இருக்கும். ஏன்னா பன்னெண்டாம் இடத்துல தனித்த புதனாக இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது தவிர பார்த்தோம்னா பன்னெண்டாம் அதிபதியும் ராசி அதிபதியும் பரிவர்த்தனை யோகம் பெறதுனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். பன்னெண்டாம் இடத்துல சுக்கிரன் வந்து நீச்சம் பெற்று வந்தாலும் பரிவர்த்தனையாக இருக்கார். நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. படிக்கக்கூடிய மாணவர்கள் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். வெளிநாடு போய் ப படிக்கணும்னு நினைக்கிறவாளுக்கு இந்த காலகட்டம் நிச்சயமாக அமையும். அது தவிர பார்த்தோம்னா அந்த கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும், கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு அரசின் சார்பாக சன்மானம் வரக்கூடிய காலகட்டமாகவும் நிச்சயமாக அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா திருமண யோகம் பாக்கியம் வரக்கூடிய காலகட்டமாக அமையும். குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. புதிய வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்பும், கொஞ்சம் வந்து பணம் வந்து கடன் வாங்கக்கூடிய காலகட்டமாக அமையும். தொழிலில் அதீத ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய மாற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வேலை செய்கிற இடத்துல திடீர்னு உங்களுக்கு ப்ரொமோஷன் கொடுத்து வெளியூர் வெளிமாநிலம் போகக்கூடிய வாய்ப்புகளை நிச்சயமாக கொடுப்பார். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த துலா ராசிக்காரர்களுக்கு தொண்ணூறு விழுக்காடு மிகப்பெரிய ஏற்றமும் மாற்றமும் இந்த மாதம் வரும். ஐப்பசி மாதம் விஸ்வாவசு வருஷம் ஏற்றமான மாதமாக இருக்கும். தொழிலில் மிகப்பெரிய அபிவிருத்தி இருக்கும். உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும். வெளிநாடு போய் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். க்ஷேத்ராடனம் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொழிலில் வந்து புதிய தொழில் வரக்கூடிய, புதிய தொழிலில் புதிய யுக்தியை கையாளக்கூடிய வாய்ப்பு, அதன் மூலியமாக அதீத லாபம் பெறக்கூடிய காலகட்டமாக இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமுமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. எடுத்த காரியங்கள் நிச்சயமாக நிறைவேறும். குழந்தைகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான செய்தி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எல்லாம் இருந்தாலும் நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய வக்ர சனியின் மூலியமாக சிறு சிறு அலைச்சல் அதிகமாக இருக்கும். உடல் உபாதைகள் கொஞ்சம் ஜாகிரதையாக பார்த்துக்கிறது நல்லது. உங்களுடைய வண்டி வாகனங்களில் போகும்பொழுது ரொம்பவும் பொறுமையாகவும் அரசாங்கம் சொல்லக்கூடிய விஷயங்கள் மூலியமாகவும் செல்வது நல்லது. இந்த மாதம், அதாவது ஐப்பசி மாதம் விஸ்வாவசு வருஷம், உங்களுக்கு தொண்ணூறு சதவீதம் பெரிய ஏற்றமும் மாற்றமும் உங்கள் வாழ்வில் உண்டாகும். தனுர் ராசியை பொறுத்தவரை நல்ல ஒரு ஏற்றமான காலம். அவர்களுக்கு பணவரவில் பஞ்சம் இருக்காது. எடுத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குழந்தைகளால் பெருமை வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. தொழிலில் மிகப்பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். அது தவிர பார்த்தீங்கன்னா ஒம்பது பத்து ரெண்டு பேரும் வந்து பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதுனால தர்மகர்மாதிபதி யோகம்னு சொல்லக்கூடியது பொது பொது காரியத்துக்கு நீங்கள் நிறைய செலவழி செலவு பண்ணக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய சா வரக்கூடிய வருமானத்தில் பொது காரியத்திற்கு நிறைய செலவு செலவு பண்ணக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு.
தொழிலில் அபரிமிதமான ராஜயோகம் இருக்கும். தொழிலில் ஒரு பெரிய ஏற்றம் இருக்கும். எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். குடும்பத்தில் எதிர்பாலினத்தவர், அதாவது கணவனுக்கு மனைவியாலும் மனைவிக்கு கணவனாலும் நல்ல ஒரு பொருளாதாரம் முன்னேற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். அது தவிர பார்த்தாலேயானால் வெளிநாடு வெளியூர் போய் படிக்கக்கூடிய பாக்கியமும் அதன் மூலியமாக அதீதமான செல்வங்களும் வரக்கூடிய காலகட்டமுமாக அமையும். படிக்கக்கூடிய மாணவர்கள், இளநிலை கல்வியெல்லாம் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான காலமாக அமையப்போகிறது. புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் உண்டு. புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். மொத்தத்தில் பார்த்தாலேயானால் இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலமும் தொண்ணூற்றி ஐந்து விழுக்காடு பெரிய மாற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்பும். இந்த மகர ராசியை பொறுத்தவரை ஏற்றமான காலம். ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் மூலியமாக உடல் நலம் நல்லபடியாக இருக்கும். திருமண பாக்கியம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் இருக்கும். முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதத்தில் பார்த்தோம்னா அதுவும் ஐப்பசி மாதத்தில் உங்களுடைய தொழிலில் அபரிமிதமான ஏற்றம். அதை தவிர மறைந்து இருக்கக்கூடிய இடத்திலிருந்து திடீர் பணவரவு வரும். அரசாங்கத்தின் மூலியமாக உங்களுக்கு வந்து நல்ல ஒரு அதாவது மெரிட் அந்த மாதிரியான விஷயங்கள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அங்கீகாரங்கள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. தொழிலில் ஒரு பெரிய ஏற்றம் இருக்கும். செய்யக்கூடிய வேலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் தந்தையின் மூலியமாக சொத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதை தவிர வந்து வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் சென்று படிக்கக்கூடிய பாக்கியங்கள் நிச்சயமாக இருக்கும். பொது காரியங்களுக்கு நீங்கள் செலவு பண்ணக்கூடிய காலகட்டமாக இருக்கும். குழந்தைகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. தாயின் உடல்நிலையும் தந்தையின் உடல்நிலையும் நல்ல ஒரு சீராக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கும். ரெண்டாம் இடத்துல வக்கர சனி இருக்குது. இவ்வளோ நாள் குரு பார்த்துட்டு இருந்தார். அதனால் இப்போ வந்து குரு பார்வை இல்லை அந்த சனி பகவானுக்கு. பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கும். பணவரவிற்கு பஞ்சம் இருக்கவே இருக்காது. மொத்தத்தில் பார்க்கும்பொழுது இந்த விஸ்வாவசு வருஷம் ஐப்பசி மாதம் நல்ல ஒரு ஏற்றமான காலம் மற்றும் தொண்ணூற்றி ஐந்து விழுக்காடு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய காலமாக அமையும். கும்பராசியை பொறுத்தவரையில் அரசாங்க உத்தியோக பணி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, புதிய பணி மாற்றம், பணி நிரந்தரம், பணியில் ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு செல்லக்கூடிய பாக்கியம் உண்டு. அது தவிர வந்து பார்த்தாலேயானால் திடீர் பணவரவு, ஷேர் மார்க்கெட், அதுக்கப்புறம் வந்து அதாவது எதிர்பாராத இடத்திலிருந்து வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தந்தையின் மூலியமாக வரக்கூடிய சொத்து நிச்சயமாக வரும். தந்தையின் மூலியமாக அதீதமான செல்வங்கள் வரக்கூடிய வாய்ப்பு, வெளிநாடு போய் படிக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் வந்து உங்களுக்கு ஏழரை சனியும் நடக்கிறது, ஜென்ம சனியும் நடக்கிறதுனால மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸு, மன அழுத்தம் மிகவும் அதிகமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் பொறுமையாக எல்லா விஷயத்தையும் கையாளுவதும், நல்லபடியாக யாரிடமும் எரிஞ்சு பேசாமல் பொறுமையாக பேசி பழகுவதும் உங்களுடைய வாழ்க்கையை நிச்சயமாக சிறப்பாக மாற்றும் அப்படின்னு இந்த மாதம், அதாவது ஐப்பசி மாதம் உங்களுக்கு எண்பது விழுக்காடு மாற்றங்கள் ஏற்படும். மீனராசிக்காரர்களுக்கு தீர்க்கமான சிந்தனை, உடல் நலத்தில் ஏற்றம், எடுத்த காரியங்கள் முடியக்கூடிய காலகட்டம். வேலையில் மாறுதல், வேலையில் வெளிநாடு வெளியூர் வெளிமாநிலம் செல்லக்கூடிய வாய்ப்பு, திடீர் வேலை வாய்ப்பு, வேலையில் மாற்றங்கள், புதுசாக அரசு சார்ந்த வேலைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, அரசாங்க கவர்மெண்ட் கான்ட்ராக்டெல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எதிர்பாலினத்தவரை அதிகமாக நம்ப வேண்டாம். எதிர்பாலினத்தவரோடு கோ வம்பு வழக்கு கேஸ் ஏதாவது இருந்ததேயானால் அது பிரச்சனையில் முடியக்கூடிய காலகட்டமாக அமையிறது. வெளிநாடு வெளியூர் போகும்போது ஜாகிரதையாக போங்க. தேவையில்லாத சச்சரவுகள் செலவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் சூரியன் இந்த இரண்டு கிரகங்களும் வந்து அந்த அளவு ஏற்றத்தை கொடுக்கறதில்லை. எட்டாம் இடத்தில் இருக்கும் பொழுது சிறு சிறு தொல்லைகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அதுவும் வண்டி வாகனங்கள் ஓட்டும்போது ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பார்த்தால்னா நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு புதிதாக, அதாவது திடீர் போட்டித் தேர்வுகள் எல்லாவற்றிலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக வரும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் இந்த மாதம், அதாவது ஐப்பசி மாதம் விஸ்வாவசு வருஷம் பெரிய ஏற்றம் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருந்தாலும் உங்களுக்கு ஏழரை சனி இருப்பதனாலும் உங்களுடைய ஆறு ஏழு எட்டு அதிபதிகளான சூரியன் செவ் சூரியன் புதன் மற்றும் சுக்கிரன் ஒருவருக்கொருவர் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டமாக இருப்பதாலும் சில சில பிரச்சனைகள் பார்ட்னர்ஷிப் தொழில்கள் மூலியமாக வருவதற்கும், பேச்சில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாகவும், தந்தையின் உடல்நிலையிலையும் தந்தையின் தொழிலிலையும் பிரச்சனைகள் வரக்கூடிய காலகட்டமாகவும் அமையும். அதனால் இந்த மாதம் உங்களுக்கு ஒரு எண்பது சதவிகித மாறுதல்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு.
Astro K S Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro K S Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.